இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு நினைக்கி ஒரு ப்ரெட்டு, வெஜிடபிள்ஸ், எக்கு எல்லாத்தையும் வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு ஆம்லேட் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஆம்லேட் பண்ணும்போது நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த ப்ரெட்டு வச்சு ப்ரெட்டும் வைக்கிறோம், அதோட வெஜிடபிள்ஸும் சேர்க்குறோம், முட்டையும் சேர்க்குறோம். அப்படிங்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு சாஸோட தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ரெட்டு வெஜிடபிள் எக் ஆம்லேட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 முட்டை வந்து இந்த மாதிரி உடச்சி ஊற்றிருக்கேன். இதோட மஞ்சள் கருவை மட்டும் இப்படி தனியாக எடுத்துடலாம். தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருவோம். அது அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் சேர்க்க தான் போகிறோம். அது குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே முழுசாக மஞ்சள் கருவை கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்கிறதுனால மஞ்சள் கருவை லாஸ்ட்டில் அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த பிளேட்டில் வந்து இப்படி ரெண்டு தரியாக முக்கிட்டு அப்படி நல்லா அப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி அமுக்கி விட்டுட்டு அப்படியே இந்த ப்ரெட்டை வந்து நல்லா அப்படி கையால் நல்லா மசிச்சு விட்ருவோம். இப்போ வெட்டி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, தக்காளி, இஞ்சி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருவோம். இதோட ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு, முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு இதையும் சேர்த்துட்றேன். இதை நல்லா கலந்து விட்ருவோம். ப்ரெட்டு, காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்ருவோம். இந்த ப்ரெட்டும் நல்லா காயோட நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நசுக்கி நசுக்கி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்ச கரண்டியாலேயே இப்படியே நசுக்கி விட்டிங்கன்னா ப்ரெட்டும் காயோட சேர்ந்து கலந்து வந்துடும். இப்போ உடச்சி வச்ச 3 இந்த வெள்ளைக்கருவை மட்டும் உள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். முட்டை கலவை இந்த இதோட நம்ம வெஜிடபிள் சேர்க்கும் போது நம்ம இதுவும் சேர்த்துக்கலாம். குடமிளகா இருந்தது அப்படின்னம்னா குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். குடமிளகா சாப்பிட்டு வாயில் கடிக்கும் போது அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வச்சாச்சு. இப்போ சுடுறதை பார்ப்போம். தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃப்ரை பேனாக இருந்தாலும் சரி, இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் கிட்ட வெண்ணெய் சேர்த்துட்றேன். வெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி விட்ருவோம். நீங்கள் வெண்ணெய் பிடிக்காதவங்க நெய் இது எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கலவையை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு சுட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மீடியமாக இந்த மாதிரி வைக்கிறேன். நம்ம இப்போது மஞ்சள் ஒரு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்படி உள்ளே சேர்த்து விட்டுருவோம். நான் தனித்தனியாக ஒவ்வொரு கிண்ணத்துலையாக தான் எடுத்து வச்சுருந்தேன். இதோட மேலே கொஞ்சமாக பெப்பர் பொடி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா பெரியவங்களாக இருந்தால் நல்லா காரம் சாப்பிடுவோம். அதனால் அந்த முட்டை கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறையவே கொஞ்சம் பெப்பர் பொடி கொஞ்சம் தூக்கலாகவே போட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா கொத்தமல்லியை வந்து மேலே தூவி விட்டுறலாம். இந்த மேலே வேணால் லைட்டாக சும்மா அரை ஸ்பூன் கிட்ட அப்படியே சுற்றிலையும் கொஞ்சமாக எண்ணெயும் விட்டுறலாம். இப்போ இது வெந்து வந்துருச்சு. இது ஒவ்வொரு முட்டையாக அப்படி திருப்பி விட்டுறலாம். இது ஒரு சைடு வெந்த மாதிரி அடுத்த பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இந்த ப்ரெட்டு ஆம்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெட் ஆம்லேட் எங்கள் வீட்டில் ரெடியாக வச்சுருக்கேன். வந்துட்டு டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா கூட அந்த பசங்களுக்கு வந்து டொமேட்டோ சாஸோட நம்ம இது பண்ண கொடுத்தோன்னு சொன்னோம்னா அன்றைக்கி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் நல்ல ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு புது விதமான ஒரு ரெசிப்பியை உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். ப்ரெட்டு வச்சு வெஜிடபிள் எக் வச்சுட்டு ஒரு ஆம்லேட் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.